ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பலவற்றை இழந்துவிட்டாய். பொன்னாகவும் பொருளாகவும் மன அமைதியாகவும் நிம்மதியாகவும் பலவற்றை இழந்துவிட்டாய். இப்போது மட்டுமல்ல, சிறு வயதிலிருந்தே சிலவற்றை இழந்து கொண்டேதான் வளர்ந்து வந்தாய். விட்டு கொடுக்கிறேன், தியாகம் செய்கிறேன் என்றெல்லாம் உனக்குள் நீயே சொல்லிக்கொண்டு பலவற்றை இழந்து கொண்டே இருக்கிறாய். இதன் உச்சகட்டமாக இப்போது உன் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழந்துவிட்டு நிற்கிறாய். போதும் செல்லமே, நீ உனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் இழந்ததெல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் எதையும் இழக்க துணியாதே. நீ எதையும் இழக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். நீ இழந்ததை எல்லாம் மீட்டு பெறும் முயற்சியை துவக்கு. உன் சந்தோஷத்தை மீட்டுக்கொள். நீ தொலைத்த அமைதியையும் நிம்மதியையும் மீட்டுக்கொள்ள முயற்சி செய். உனதிந்த முயற்சிக்கு உன் அப்பா முற்றிலுமாக துணையாய் வருவேன். யார் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், சொல்லிக் கொண்டு போகட்டும், கவலைப்படாதே. அவை அனைத்தையும் காதில் மட்டும் கேட்டுக்கொள். ஆனால் எந்த காரணம் கொண்டும் நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், அதனால்தான் எல்லோரும் வசைபாடுகிறார்கள் என்று மனதில் நினைத்து கொண்டு தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்ளாதே. இவ்வுலக வாழ்க்கையில் தோற்று போனவர்கள் அல்லது வென்று விட்டவர்கள் என்று எவரையும் நிர்ணயிக்க முடியாது. ஏனெனில் இந்த வாழ்க்கை ஒருபோதும் முற்று பெறுவதில்லை. முற்று பெறும் ஒரு விஷயத்திற்கு தானே வெற்றியும் தோல்வியும் நிர்ணயிக்க முடியும். இந்த உலக வாழ்க்கை உன் மரணம் வரை நீடித்து கொண்டேதான் இருக்கும். தன் இறுதி காலம் வரை ஒருவன் போராடி கொண்டேதான் இருக்க முடியும். இன்று வெற்றி கண்டவர்கள் நாளை தோல்வியை தழுவலாம். இன்று தோல்வியை கண்டவர்கள் நாளை வெற்றி வாகை சூடலாம். வெற்றி என்பது அந்த ஒரு நாளுக்கு மட்டுமே யானது. அடுத்த நாள் புதிதாக மலரும், புதிதாக போராட வேண்டியிருக்கும். தோல்வியும் அவ்வகையே. நீ அடையும் தோல்வி இன்றைய தோல்வி, அதுவே உன் முடிவாகாது. அந்த தோல்வி உன் முகவரியும் ஆகாது. நாளைய நாள் என்பது புதிதாக உனக்காக மலரும். மீண்டும் போராடுவாய், அதில் மீண்டும் வெற்றியை அடையலாம். ஏனெனில் இங்குதான் எதுவுமே நிரந்தரமில்லையே.
அதே போன்றுதான் உன் இழப்புகளும் இங்கே நிரந்தரம் இல்லை. நீ இழந்த எல்லாவற்றையும் மீட்டு கொள்ள உனக்கொரு வாய்ப்பு தரப்படும். நீ அப்பொழுதும் என் மீதும் உன் மீதும் நம்பிக்கை கொண்டு செயல்பட்டால் நீ இழந்த எல்லாவற்றையும் உன்னால் மீட்டு கொள்ள முடியும். இந்த வாய்ப்பை மட்டும் தவற விடாதே. நம்பிக்கையோடே இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.